திருக்கூடல் மாநகரின் அரசாட்சி செவியவள் அருள் கூர்ந்து காக்கும் மீனாட்சி. சம்போ மகா தேவ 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 ஆ
சம்போ மகாதேவா ஆ ஆ ஆ
சம்போ மகா தேவ சாம்ப சதா சிவ சம்போ மகா தேவ சாம்ப சதா சிவ சந்திரகலாதர ஆ சந்திரகலாதர சர்வஜீவதார எக்காலம் பொற்பாதம் அன்பாகவே பணிவேல் யா நல்வரமருள்வாய் தேவா தேவா தேவா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சத்யாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சத்யாய நமக.
ஓம் சக்தி. அதலம் விதலம் தராதலம் புவலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகம் சென்று தீ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கும் அவை அவை பாவ புண்ணியத்திற்கேற்ப பணியளந்து விட்டு இத்திரு கயிலையில் வீற்றிருக்கிறோம் தேவி. இவ்வேளை பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமராகிய மகாவிஷ்ணுவும் என் அருமை தங்கை மகாலட்சுமியும் படைப்பே பணி என்று இருக்கக்கூடிய நான்முகனும் மும்மூர்த்திகள் அனைவரும் தம்பதி தமையராய் வந்திருக்கிறார்கள். அனைவரையும் வரவேற்பது நம்முடைய கடமையாகும் தேவி. பரந்தாமரே வருக, மகாலட்சுமியே வருக, நான்முகனே வருக. பரந்தாமா, நான்முகனே, அனைவரும் நலம்தானே? பரந்தாமா, நான்முகனே, உங்கள் அனைவரையும் தம்பதி தமையராய் எதற்காக வரவேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம் என்றால், எமது திருமண நாள் அன்று மூ உலகத்தோர் அனைவரும் ஒரே இடத்தில் கூடிவிட்டதால் இந்த பூமி பாரம் தாங்காமல் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கி விட்டது. அப்போது வந்திருந்த தாங்கள் ஐயனே, தாங்களின் திருக்கல்யாணத்தை காண மூ உலகத்தில் அனைவரும் இங்கு வந்திருக்கும் சமயம் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கி விட்டது. இந்த உலகம் சமனாக இருக்க வேண்டும், தாங்களின் திருமணம் நன்கு நிறைவேறும் என்று கூற அப்போது ஒருவன் மட்டும் தென்பகுதிக்கு சென்றார். இந்த உலகம் சமநிலை அடர்ந்தோன் என்பதற்காக அகத்தியனை தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தோம். அவ்வாறே புறப்பட்ட அகத்தியன் பூலோகம் புதிய மலையில் இருந்து கொண்டு மும்மூர்த்திகளை காண வேண்டும் என்பதற்காக தன்னை மறந்து கடுந்தவம் செய்து வருகிறான். அகத்தியன் எதற்காக கடுந்தவம் செய்கிறான் என்பதை அறிய வேண்டும் என்பதற்காகவே மும்மூர்த்திகள் அனைவரும் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம். அனைவரும் வந்துவிட்டீர்கள். பூலோகம் புதிய மலை நோக்கி புறப்படுவோமா? பரந்தாமா, மகாலட்சுமியே, நான்முகனே, தாங்களின் கருத்து?
ஆகட்டும் ஐயனே.
புறப்படுங்கள் பூலோகம் புதிய மலை நோக்கி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. தமிழ் வளர்த்த அகத்தியா, தரணி எங்கும் புகழ் ஓங்கட்டும். அகத்தியா, உலகை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தென்பகுதியை நோக்கி புறப்பட்டாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட விந்தியனின் ஆணவத்தை அழித்தாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட பொன்னியை கமண்டலத்தில் அழைக்க செய்து காவிரியாக ஓடவிட்டாய். வாதாபி அழித்தாய், வல்லரக்கனை அழித்தாய். அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டு வரும் நீ மும்மூர்த்திகளை காண வேண்டும் என்பதற்காக இந்த கடம்பவனத்தில் கடுந்தவம் செய்யக்கூடிய காரணம் என்ன அகத்தியா?
சர்வேஸ்வரா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, உங்களுக்கு தெரியாதவை எதுவும் இருக்க முடியாது. ஏனென்றால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் நீங்கள் நடத்த வேண்டும். அந்த திருவிளையாடல் ஆரம்பமே இப்பொழுதுதான்.
மலையத்துவச பாண்டியவன் குழந்தை இல்லாமல் வெகு காலமாக மிகவும் உங்களோடு உங்களுடைய பக்தன் குழந்தை வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறார். புத்திரகாமேஷ்டியாக அவனுக்கு குழந்தை வரம் வேண்டும். என் அன்னை மகாசக்தி அங்கே மதுரையம்பதியிலே அன்னை மீனாட்சியாக தோன்றி உங்களை மனமுடித்து நீங்கள் இருவருமே மதுரையை அரசாட்சி செய்து மதுரை மக்களை நீடூழி வாழச் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அகத்திய மாமுனியே, உன் எண்ணம் என்னவென்று எமக்கு புரிகிறது. எமது திருமண நாள் அன்று நீ மட்டும் ஒருவன் கயிலையில் இல்லை. அதற்காக தென்பகுதிக்கு வந்துவிட்டாய். தென்பகுதியிலே யாம் நிரந்தரமாக குடிகொள்ள வேண்டும். எமது தேவி தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டும். அந்த திருவிளையாடலை காரணமாக வைத்து தாங்களும் தென்பகுதியிலே நிரந்தரமாக குடிகொள்ள வேண்டும் என்பது தங்களின் கோரிக்கை. காரணம் கேட்டால் மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் உம்முடைய பக்தர்கள் ஆவார்கள். அன்னவர்கள் குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக புத்திர காமேஷ்டியாகம் செய்து வருகிறார்கள். அந்த யாகத்தை காரணமாக வைத்து உமையவளை மதுரை என்பதில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். அகத்திய மாமுனியே, மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் எம்முடைய பக்தர்களாக இருந்தாலும் கூட அன்னவர்கள் குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக தொண்ணூத்தி ஒன்பது முறை அஸ்வமேத யாகம் செய்து வந்தார்கள். அப்போது இந்திரன் இடையில் சென்று, பாண்டியா, நீ எதற்காக இந்த யாகத்தை செய்கிறாய் என்று கேட்டவுடன் அப்போது பாண்டிய மன்னன் கூறுகிறார், குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக இந்த அஸ்வமேத யாகம் செய்கிறேன் என்று கூறுகிறார். அப்போது குழந்தை செல்வம் வேண்டும் என்றால் புத்திர காமேஷ்டியாகம் செய்ய வேண்டும் என்று இந்திரன் கூற, சரி என்று ஒப்புக்கொண்ட பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலையும் இப்போது நூறாவது முறையாக எம்மை நினைத்து புத்திர காமேஷ்டியாகம் செய்து வருகிறார்கள். அந்த யாகத்தை காரணமாக வைத்தேன் தென்பகுதியிலே யாம் நிரந்தரமாக குடிகொண்டு விடலாம். அகத்தியா, அகத்திய மாமுனியே, உன் எண்ணத்தை நான் நிறைவேற்றி தருகிறேன்.
அப்படியாகட்டும் ஐயனே.
பரந்தாமா, மகாலட்சுமியே, பிரம்மதேவரே, அகத்தியன் கூறுவதை அனைவரும் கேட்டீரல்லவா? உமையவள் தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டுமாம். யாமும் தென் பகுதியிலே திருவிளையாடல் புரிந்து தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நாட்டு மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பது அகத்தியன் சூட்சமாக கூறிவிட்டார்.
உண்மைதான் ஐயனே.
தாங்களின் கருத்து என்ன பரந்தாமா? நான்முகனே.
ஐயனே, அன்னையாரை வைத்தே இந்த திருவிழா நடத்திவிடலாம்.
நான்முகனே, அன்னையார் என்றால்
ஐயனே, தாங்களுடைய உமையவளை வைத்து தென்னாட்டில் தாங்களுடைய புகழ் ஓங்க வேண்டும். அதற்காகவே உமையவளை வைத்து திருவிளையாடல் நடத்தலாம் ஐயனே.
சரி பரந்தாமா, தாங்களின் கருத்து என்னவோ?
ஐயனே, ஐயனே, என்னுடைய தங்கை உமா மகேஸ்வரி அண்டங்கள் ஆயிரத்தி எட்டு அவதாரம் நூத்தி எட்டு அவதாரம் எடுத்த பூலகத்தில் எடுத்த என்னுடைய தங்கை உமே முக மகேஸ்வரி தங்கையை அனுப்பது காலச்சிறந்தது ஐயனே.
பரந்தாமா, நான்முகனே,
ஐயனே,
ஐயனே,
தாங்களின் கருத்து அது அதுவும் அல்லவா? இந்த இடத்தில் படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வரும் தாங்கள், காக்கும் தொழிலை மேற்கொண்டு வரும் பரந்தாமனும், அழிக்கும் தொழிலை மேற்கொண்டு வரும் மும்மூர்த்திகள் யாம் இருக்கிறோம். கலைமகள், அலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியர் இருக்கிறார்கள். உங்களின் கருத்து என்னவென்றால் எமது தேவியை தென்பகுதியில் திருவிளையாடல் புரிய வேண்டும் என்பது உங்களின் கருத்து.
உண்மை
உண்மைதான் ஐயனே.
நீங்கள் அனைவரும் தம்பதி தமிழராக இருக்க வேண்டும். நான் மட்டும் எமது தேவியை பிரிந்து தன்னந்தனியாக இருக்க வேண்டுமா? இதுதான் தாங்களின் கருத்தா? இதற்கு அகத்தியன் பரவாயில்லை போல் தெரிகிறது. மாற்று கருத்து எவையேனும் உண்டா?
ஐயனே, மாற்று கருத்து ஏதேனும் இல்லை. உமையவள் பூலோகத்தில் இப்பூ உலகில் நூத்தி எட்டு அவதாரம் எடுத்திருக்கிறாள். ஆகவே மீண்டும் அவதாரம் எடுத்து தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று இருவரும் தென்னாட்டுக்கு பேரும் புகழும் வாங்கி தர வேண்டும் ஐயனே.
உமையவள் நூத்தி எட்டு அவதாரம் எடுக்க வேண்டும். அதுவே காரணமாக வைத்து எமது தேவியை தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய செய்வோம்.
உண்மைதான்.
உங்கள் எண்ணம் ஈடேற யாம் ஆவணம் செய்வோம். மலைமகளே, தாய் உள்ளம் கொண்டவளே, அகத்தியன் கூறினதை கேட்டீரல்லவா? நான்முகனும் பரந்தாமனும் கூறியதை கேட்டீரல்லவா?
ஐயனே, கள்ளழகராக அவர் வர வேண்டும் அவதாரம் எடுத்து. ஆமா, அப்படி இருந்தால் தான் சரியாக வரும். தங்கையை அடிக்கடி பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்கள் மட்டும் தனியாக இருக்க முடியாது, நீங்களும் இங்கு வந்து தான் ஆக வேண்டும்.
அகத்தியா, சரியாக கூறினாய். அது யாம் திருவிளையாடல் புரிய அனைவரும் தயாராக இருப்போம். மலைமகளே, தாய் உள்ளம் கொண்டவளே, அகத்தியன் கூறினதை கேட்டீரல்லவா? மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் நம்முடைய பக்தர்களாக இருந்தாலும் கூட அன்னவர்கள் குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக நம்மை நினைத்து நூறாவது முறையாக புத்திர காமாட்சியாகம் செய்து வருகிறார்கள். காஞ்சியில் காமாட்சியாகவும் காசியில் விசாலாட்சியாக அவதரித்த நீ பூ உலகில் எத்தனையோ அவதாரங்களை முடித்து விட்டார். இம்முறை மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் செய்யக்கூடிய யாக தீயில் மதுரை என்பதில் அவதாரம் எடுக்க வேண்டும் தேவி.
இறைவா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் பரம்பொருளே, வேதத்துக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் வேத நாயகா, இறைவா, எம்மை ஆளும் ஈசா, இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டுமா?
ஆம் தேவி,
அப்படி என்றால் நான் எங்கு அவதாரம் எடுக்க வேண்டும்? யாருக்கு மகளாக அவதாரம் எடுக்க வேண்டும்? அதுவும் அக்கினியில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டீர்கள்.
உண்மை தேவி.
யாருக்கு மகளாக அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூற வேண்டும் சுவாமி.
மலைமகளே, மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலயம் செய்யக்கூடிய யாக தீயில் மூன்று வயது பெண் குழந்தையாக மூன்று மார்பகத்தோடு பிறந்து தடாதகை பிராட்டி என்ற திருப்பெயரை பெற்று பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி தென்பகுதியிலே நீ திருவிளையாடல் புரிய வேண்டும் தேவி.
சுவாமி, தாங்கள் சித்தமே எமது பாக்கியமாகட்டும் சுவாமி.
ஹலோ.
இருந்தாலும் கூட எனக்கு ஒரு சிறு சந்தேகம் வந்துவிட்டது சுவாமி.
கூறும் தேவி.
சுவாமி, நான் மூன்று வயது பெண் குழந்தையாக அவதாரம் எடுக்க வேண்டும் என்று தாங்கள் கட்டளை.
உண்மைதான்.
அது மூன்று கொங்கையுடன் நான் எதற்காக அவதாரம் எடுக்க வேண்டும்?
ஆம் தேவி.
அதில் ஏது காரணங்கள் இருக்கிறது என்று கூற வேண்டும் சுவாமி.
மலைமகளே, மதுரை என்பதில் மூன்று வயது பெண் குழந்தையாக மூன்று கொங்கையுடன் எதற்காக அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கேட்கிறாய்?
சுவாமி, உண்மைதான் சுவாமி,
முன்னொரு காலத்தில் விச்சுவாவசியர் ஒரு கந்தர்வன் இருந்தார். அன்னவனுக்கு விச்சாவதி என்ற ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண் குழந்தையோ உம்முடைய பக்தையாவார். உன்னை கண்குளிர காண வேண்டும் என்பது அந்த பெண்ணின் விருப்பமாக இருந்தது. அந்த பெண்ணுக்கு தக்க பருவம் வந்தவுடன் தந்தை திருமண ஏற்பாடுகளை செய்கிறாள். மறுத்து விடுகிறாள் விச்சாவதி. காரணம் என்னவென்று கேட்க, சக்தியை நான் காண வேண்டும் என்று அந்த பெண் கூறுகிறாள். அப்போது அந்த கந்தர்வன் கூறுகிறான், சக்தியை நீ காண வேண்டும் என்றால் தென்பகுதி கடம்பவனத்திற்கு சென்று உமையவளை நினைத்து நீ கடுந்தவம் செய் என்று கூறியவுடன் சரி என்று ஒப்புக்கொண்ட விச்சாவதி தென்பகுதி கடம்பவனத்தில் இருந்து கொண்டு உம்மை நினைத்து கடுந்தவம் செய்து வந்தாள். அப்போது நீ மூன்று வயது பெண் குழந்தாக அன்னவளுக்கு காட்சி தந்து என்ன வர வேண்டும் என்று நீ கேட்டாய் அல்லவா?
உண்மை.
அப்போது அந்த பெண் குழந்தை கூறியது, மூன்று வயது பெண் குழந்தாக எமக்கு காட்சி தந்து விட்டாய், இதே போன்று மூன்று வயது பெண் குழந்தாக எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று வாக்கை கேட்டாய். அப்போது நீ கூறினாய், அடுத்த யுகத்திலே மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியன் என்ற ஒரு மன்னன் பிறப்பான். அன்னவனுக்கு காஞ்சனமாலை என்ற பெயரோடு நீ துணைவியாவாய். நீங்கள் இருவரும் செய்யக்கூடிய யாகத்தீயில் மூன்று வயது பெண் குழந்தாக மகளாக பிறக்கிறேன் என்ற வாக்கை கொடுத்தாய். அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அன்னவர்கள் செய்யக்கூடிய யாக தீயில் மூன்று வயது பெண் குழந்தையாக மூன்று கொங்கைகளுடன் அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்ற திருப்பெயரை பெற்று பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க வடப்புறத்து காளியாக அவதாரம் எடுத்து தென்பகுதியிலே நீ திருவிளையாடல் புரிய வேண்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. தாங்கள் கூறியதுபடி தாங்கள் கட்டளைக்கு இணங்கி அந்த மதுரை ஆட்சி செய்ய மலைத்தூச பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் மூன்று வயது பெண் குழந்தையாக அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்று திருப்பெயர் பெற்று இந்த பக்தர்களை காப்பதற்காக மீனாட்சி ரூபத்திலும் பகைவர்களை அழிப்பதற்காக மடப்புறத்து காளி ரூபத்தில் சென்று எங்கெங்க என்னென்ன அட்டுழியம் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் அழித்துவிட்டு தாங்கள் பாதம் வந்து அடைகிறேன் சுவாமி.
ஆகட்டும் தேவி.
இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டீர்கள்.
ஆம் தேவி,
எனக்கு உறுதுணையாக யார் வருகிறார் என்று கூற வேண்டும் சுவாமி.
கூறுகிறேன் தேவி.
கூறுங்கள்.
பரந்தாமா, எமது தேவி உமது தங்கை உமா மகேஸ்வரி மதுரை என்பதில் தடாதகை பிராட்டியாக அவதாரம் எடுக்கப் போகிறாள். அன்னவளுக்கு துணையாக தாங்களும் என் அருமை தங்கை மகாலட்சுமியும் தென்பகுதியிலே அவதாரம் எடுக்க வேண்டும் பரந்தாமா.
ஐயனே, என்னுடைய மனைவி லட்சுமியும் நானும் எங்கே பிறக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அது சீக்கிரமே கூறுங்க சாமி.
தென்பகுதியிலே கடம்பவனத்திற்கு அருகே உள்ள அழகர் மலையிலே தாங்கள் கல் அழகராகவும் என் அருமை தங்கை மகாலட்சுமி ஆனந்தவள்ளியாக அவதாரம் எடுத்து எமது தேவியை பார்த்து வர வேண்டும் பரந்தாமா. பரந்தாமா, நான் முகனே, உமையவள் பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுக்கப் போகிறார். அன்னவளுக்கு அனைத்து சக்தியாம் கொடுத்து அனுப்ப வேண்டும். மைந்தர்களை அழைப்போம். மைந்தர் சிவகணமே, வாழ்க உங்களது தொண்டு. உமையவள் மதுரை என்பதில் தடாதகை பிராட்டியாக அவதாரம் எடுத்து பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுக்கப் போகிறார். அன்னவளுக்கு அனைத்து சக்தியும் கொடுத்து அனுப்ப வேண்டும் மைந்தர்களே.
காஞ்சியிலே காமாட்சியாகவும் மதுரையிலே மீனாட்சி அம்மனாகவும் நம்மளது எல்லையிலே ஆளக்கூடிய காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை, பிடாரி என்று அனைத்து ஆலய தெய்வங்களும் இப்பொழுது இந்த இடத்திலே சக்தி அழைக்கப் போகின்றோம். இரண்டு கரகமாகப்பட்டது கோயிலில் வைத்திருக்கிறார்கள். அந்த கரகத்தை சக்தி அழைக்கிற நேரத்தில் கரகத்தை எடுத்து ஆட வேண்டும். அருளாடி வர பெண்ணை நேர கரகத்தை எடுக்க விடுங்க. சாமியாடி வரவங்கெல்லாம் யாரும் பிடிக்க வேண்டாம், வழி விட்டு உட்காருங்க. எல்லாம் பெண்கள் அப்படியே குலவை பார்ப்பான், போடு குலவை போடு பார்ப்பான் அப்படியே. தாயே உமையவளை காஞ்சியிலே காமாட்சியாகவும் காசியிலே விசாலாட்சியாகவும் மதுரை எல்லையிலே மீனாட்சி அம்மனாகவும் நம்ம ஊர் எல்லையிலே காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை, பிடாரி என்று சொல்லக்கூடிய அத்தனை தெய்வங்களும் அழைக்கிற நேரத்துக்கு அருளாக ஓடி வந்து இந்த இரண்டு கரகமாகப்பட்டது கோயிலில் வைத்திருக்கிறார்கள்.
ஹலோ ஹலோ, கோயில்ல கரகம் இருக்கு, அங்க ஆடியன்ஸ் எடுங்க.
அப்படியே எடுத்து ஆடிட்டு அங்கனே வச்சிருங்க. தாயே உமையவளை ஓடி வாமா தாயே, அருள் கொடுக்கும் அன்னையே, ஆயிரம் கண்கள் கொண்டவளே,
ஆத்தாலே பத்தினியே,
காஞ்சியிலே காமாட்சியாகவும் காசியிலே விசாலாட்சி, மதுரையிலே மீனாட்சி அம்மா தாயே அம்மா. இந்த ஒரு எல்லையிலே குடிகொண்ட காளியம்மா மாரியம்மா
தாயே
நீ அருளாக வேண்டும் அம்மா, ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே தாயே.
தாயே.
காஞ்சியில காமாட்சி காமாட்சி தாயே, காசியில விசாலாட்சி விசாலாட்சி,
காஞ்சியில காமாட்சி காமாட்சி தாயே ஆடி வர வேணாமாமா காமாட்சி.
காமாட்சி காமாட்சி தாயே மதுரையில மீனாட்சி மீனாட்சி
காஞ்சியில காமாட்சி காமாட்சி தாயே, காசியில விசாலாட்சி ஓடிவாமா
காஞ்சியில காமாட்சி காமாட்சி தாயே மதுரையில விசாலாட்சி விசாலாட்சி
காஞ்சியில காமாட்சி காமாட்சி தாயே ஆடி வர வேணாமாமா வேணாமாமா.
தாயே. மதுரையில வாழ்வ மேல மீனாட்சி தாயே, ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா
மதுரையில மீனாட்சி மீனாட்சி தாயே ஆடி வர வேணாமாமா வேணாமாமா.
மதுரையில வாழ்வமலே மீனாட்சி தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே. இந்த ஒரு எல்லையில எல்லையில தாயே குடி கொண்ட காளியம்மா ஓடிவாமா
இந்த ஒரு எல்லையில எல்லையில தாயே
இந்த ஒரு மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட மாரியம்மா ஓடிவாமா.
தாயே. இந்த ஒரு எல்லையில எல்லையில தாயே குடி கொண்ட காளியம்மா ஓடிவாமா
இந்த ஒரு மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட மாரியம்மா
அம்மா இந்த ஒரு எல்லையில எல்லையில தாயே
தாயே.
ஓடிவாமா.
வருந்தி அழைக்கிறனே மீனாட்சி தாயே, வல்லவிய வாரும் அம்மா காமாட்சி
அம்மா வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே ஓடிவோமா ஓடிவோமா
மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி தாயே ஓடி வர வேணாமம்மா வேணாமம்மா.
தாயே. உமையவளே ஓடிவாமா தாயே.
தாயே ஓடிவாமா தாயே.
ஆத்தா பிறந்தது ஏன் ஆத்தா பிறந்தது அழகு நல்ல மலையாளம், அழகு நல்ல மலையாளம்
தாயே.
ஏன் தாயி பிறந்தது தாய தங்க நல்ல மலையாளம், தங்க நல்ல மலையாளம், ஏன் தங்க நல்ல மலையாளம்.
ஏன் ஆத்தா பிறந்தது ஆத்தா பிறந்தது அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஆட கொடியுதடி தாய உனக்கு ஆட கொடியுதடி தாய உன் ஆவரண பெட்டியில உன் சேல கொடியுதடி தாய உன் செல்ல நகை பெட்டியிலே செல்ல நகை பெட்டியில தாய எந்த ஒரு எல்லையிலே
தாயே
தாய கொடி கொண்ட காளியம்மா அழைக்கின்ற நேரத்துக்கு நீ அருளாக ஆடி வந்து அருள்வாக்கு சொல்லும் அம்மா தாயே. சிலுக்க சிலுக்க வராளே தாயே, சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சிலக்க சிலக்க வராளே மாரியவ ஏறி வராளே.
தாய சிலுக்க சிலுக்க வராளே, தாய சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ சிங்கரதா ஏறி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே, தாய பம்பரமா ஆடி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, மாரியவ பம்பரம் போலாடி வராளே.
தாய ஆத்தா பிறந்ததம்மா அழகு நல்ல மலையா,
ஆத்தா மலையாளம்
ஆத்தா பிறந்ததம்மா அழகு நல்ல மலையாளம் சிலுக்க அலே, தாய சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, தாயே நீ சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே, தாய பம்பரமா ஆடி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, மாரியவ பம்பரம் போலாடி வராளே.
தாய வரிந்து அழைக்கிறன வல்லவிய ஓடிவமா,
வல்லவிய ஓடிவமா,
பருந்தி அழைக்கிறன வல்லவிய ஓடிவமா. சிலுக்க தாய சிலுக்க தாய சிலுக்க சிலுக்க வராளே, தாய சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ சிங்கரதா ஏறி வராளே.
தாய அஞ்சு தலை நாகம் போல ஆடி வரா காளியம்மா,
தாயே அஞ்சு தலை நாகம் போல ஆடி வரார் காளியம்மா.
அஞ்சு தலை நாகம் போல ஆடி வரா காளியம்மா. சிலுக்க தாய சிலுக்க தாய சிலுக்க சிலுக்க வராளே, தாய சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ சிங்கரதா ஏறி வராளே.
தாய உடுக்கை பிடித்தவள உத்திராஜன் மேடையிலே, உடுக்கை பிடித்தவள உத்திராஜன் மேடையில சிலுக்கு தாய சிலுக்கு தாய சிலுக்க சிலுக்க வராளே, தாய சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
உடுக்கடி ரத்தனமா உத்திர மேடையிலை, தாயே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியவ சிங்கரதா ஏறி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே, தாய பம்பரம் ஆடி வராளே.
சக்தி கொடுத்த மைந்தர்களே, உமது அன்னை மீனாட்சிக்கு துணையாக சந்தன கருப்பனாகவும், அழகர் மலையானுக்கு துணையாக பெரிய கருப்பனாகவும், கொல்லிமலை சின்ன கருப்பனுக்கு துணையாக அனைத்து தெய்வங்களிலும் இருபத்தி ஓரு உருவத்தை பெற்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
தந்தகி ஆகட்டும் ஆகட்டும் தந்தகி, அப்படியே அப்படியே ஆகட்டும் தந்தகி.
வாழ்க உங்களது தொண்டு. அகத்திய மாமுனியே, மீண்டும் இந்த அகில உலகத்தை நீ சுற்றி வர வேண்டும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். பிரம்மதேவரே, நான்முகனே, முதலில் எமது தேவியின் மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய போகிறாள். நேர வரும் பொழுது சொக்கநாதராக யாமும் மதுரை என்பதில் அவதாரம் எடுப்போம். இன்று முதல் தேவியின் திருவிளையாடல் ஆரம்பமாகட்டும். மீனாட்சியின் ஆட்சி ஓங்கட்டும். மீனாட்சியின் திருவிளையாடல் ஆரம்பமாகட்டும். ஓம் சக்தி.
மேதினியில் உள்ளவர்கள் அனைவருக்கும் மெதினியில் உள்ளவர்கள் அனைவருக்கும் மேன்மையுறச் செய்திடுவாள் மீனாட்சி, மேன்மையுறச் செய்திடுவாள் மீனாட்சி. நினைத்திடும் காரியத்தை நடத்தி வைப்பாள், நினைத்திடும் காரியத்தை நடத்தி வைப்பாள். நில உலகில் நாம் வாழ சிறப்பு செய்வாள், நில உலகில் நாம் வாழ சிறப்பு செய்வார். நோய் நொடி அணுகாது வாழ வைப்பார். ஆ ஆ.